லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விளந்தலின் மேல் துயிலெந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய மூன்றாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் எழுநூத்தி இருபத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷயோத் பிரகாசாதி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வாணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி இருபத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். கணமருவு மயில் அக மயில் அகவ கடி பொழிசூழ் நெடுமருகில் தினமருவு கனமதுசூழ் திருக்கண்ணபுரத்துறையும் மணமருவு தோளாய்ச்சி யார்க்க போய் உரலோடும் புனர் மருதம் இடர்ந்தால் கிழந்தேனே என் பொன்வளையே. கண்ணனை நினைத்து உருகி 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 அவனுடைய பிரிவால் நான் என்னுடைய கைவளையலை இழந்தேன் என்று சொல்லுகிற மற்றொரு பாசுரம். கூட்டமாக மயில்கள் கத்திக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கக்கூடிய பொருள்கள் நிறைந்த திருக்கண்ணபுரத்தினுடைய தலைவன் என்னுடைய கண்ணன்.
பெரிய மதில்கள், திண்ணியமான மதில்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஊர், அழகான சோலைகள் நிறைந்திருக்கிற ஊர். இங்கு அகவு என்கிற வார்த்தை மயில் கத்துவதை சொன்னாலும் கூவுவதை சொன்னாலும் ஆடுவதையும் சேர்த்து சொல்வதாகவே பொருள் சொல்கிறார்கள் பெரியவர்கள். அப்படி மயிலானது கூட்டம் கூட்டமாக சோலைகளிலே ஆடியும் கத்தி கொண்டு திரிந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மதில்கள் சூழ்ந்துள்ள திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடியவன் தான் முன்னொரு காலத்திலே தன்னுடைய அபரிமிதமான வாசையை யசோதையுடைய மடியிலே வாழ்ந்ததனால் மசோது யசோதைக்கும் அந்த வாசனையை உண்டாக்கினானாம் கிருஷ்ணன். கிருஷ்ணனுடைய வாசனம் வாசனை யசோதை மீதும் அடித்ததாம். குறும்புத்தனம் செய்கிறான் இவன் என்று அவனை உரலோடு கட்டி போட, கயிறெடுத்து கட்டி போட தாமோதரனாய் மாறியவன் குபேரரின் மகன்களுக்கு சாப விமோசனம் தருவதற்காக அவர்கள் இருந்த மருத மரத்துக்கிடையிலே சென்று இரண்டு மரங்களையும் முறித்து போட்டவன். அப்படி முறித்து போட்டவன் தான் என் தலைவன் கண்ணன். அந்த கண்ணனையே நினைத்து நினைத்து நாளும் நான் உருகுகிறேன். அவன் என்னை விட்டு சென்றிருக்கிறான், எனவே என்னுடைய கைவளைகளை இழந்து விட்டேன் என்று பரகால நாயகி சொல்லுகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். கணம் மருவு என்றால் திரள் மிகுந்துள்ள மயில்கள். அகவு என்கிற வார்த்தைக்கு பொதுவாக கத்துதல் என்ற பொருள் இருந்தாலும் இங்கே ஆடவும் செய்கின்றன என்று சொல்லுகிறார்கள். மனமிக்க சோலைகளால் சூழ்ந்தப்பட்ட இடத்திலே கூட்டம் கூட்டமாக மயில்கள் கத்திக்கொண்டு ஆடிக்கொண்டிருக்க பெரிய திருவீதிகள் இருப்பதனாலும் திடம் பொருந்திய மதில்களை உடையதான திருக்கண்ணபுரத்திலே இருக்கக்கூடியவனுடைய பரிமளம் பொருந்திய தோள்களை ஆட்சியானவள் எடுத்து வைத்து கொஞ்ச கொஞ்ச அந்த பரிமள வாசனையானது யசோதை மீதும் வந்ததாம். அப்படி வந்து யசோதையால் தாம்பு கயிறால் கட்டப்பட்டு யம குபேரனுடைய மகன்களுக்கு சாப விமோசனம் அளித்த கண்ணனை நினைத்து நினைத்து உருகுவதால் நான் என் வளைகளை இணை இழந்தேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். கணமருவு மயிலகவு கடிபொழில் சூழ் நெடுமருகில் தினமருவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்துறையும் மணமரவு தோளாய்ச்சி யார்க்க போய் உரலோடும் புனர் மருது மிடர் நடந்தார் கிழந்தேனில் பொன்வளையே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தின் இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவி வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.